அம்மா எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் மருத்துவர் அபிநயா. அம்மா, இது வரைக்கும் மாத்தி மாத்தி நம்ம ஓட்டு போட்டாச்சு. ஆனா நம்ம வாழ்வாதாரம் எந்த நிலைமையில இருக்குன்றத நம்ம ஐம்பத்தாறு வருஷமா பாத்துக்கிட்டு இருக்கோமா. ஒரே ஒரு இடைத்தேர்தல் தானே வருது, ஒரு எம்எல்ஏவை தேர்ந்தெடுக்க போறீங்க. இதனால பெருசா எந்த ஆட்சி மாற்றமும் வரப்போறது இல்லம்மா. ஆண்டுட்டு இருக்க கட்சி இன்னும் பலமா எந்த ஒரு பதவியும் வந்து அடைய போறது இல்ல. எதிர்கட்சி திரும்பவும் ஆட்சியை பிடிக்க போறது இல்ல. மற்ற கட்சிகளும் ஆட்சி மாற்றத்திற்கு வழிவகுக்க போறது இல்ல. ஒரே ஒரு தேர்தல், மொத்த தமிழ்நாடும் நம்மளை உற்று நோக்கிக்கிட்டு இருக்கு. இந்த வாய்ப்பு நீங்க யாருக்கு கொடுக்க போறீங்கன்றது உலக தமிழர்களே உற்று நோக்கிக்கிட்டு இருக்காங்கம்மா. ஒரே ஒரு வாய்ப்பு, ஒரு நல்லவங்களுக்கு, நேர்மையானவங்களுக்கு, படிச்சவங்களுக்கு செலுத்துங்க. டாஸ்மாக்கை முழுமையா மூடுறேன்ற உத்தரவாதத்தை என்ன தவிர வேற எந்த வேட்பாளரும் கொடுக்கலமா. ஒரு இடத்துல கேக்குறாங்க, டாஸ்மாக்குக்கு நீங்க ஏதாவது உத்தரவாதம் கொடுக்குறீங்களான்னு கேட்டதுக்கு மதிப்பிற்குரிய திமுகவினுடைய வேட்பாளர் சொல்றாரு, இல்ல அது மோடி தான் முடிவு பண்ணணும் அப்படிங்கிறாரு. இது ஒரு உதாரணத்துக்காக தான் சொல்றேன். ஆனா நான் சத்தியமிட்டு சொல்றேன், ஒரு எம்எல்ஏவால உறுதியா மூட முடியும், உறுதியா மூட முடியும். என்னுடைய தொகுதிக்குட்பட்ட விக்கிரவாண்டி தொகுதிக்குட்பட்ட அனைத்து டாஸ்மார்க்கையும் ஒண்ணு விடாம நம்ம வந்து மூடுறோம். நம்மன்னு சொல்றதுக்கு காரணம் என்னுடைய அதிகாரமும் உங்களுடைய பலமும் சேர்ந்துச்சுன்னா கை கோர்த்து நம்ம போய் அதை மூடுவோம். இது உறுதி. இந்த சாலைகள்லாம் பாருங்கம்மா எப்படி இருக்கு பாருங்க. இந்த சாலைகள்லாம் சரிப்படுத்தி கொடுக்குறேன். பஸ் வசதிகள் வந்து சாலை சரியாச்சுனாலே எல்லா நேரத்துலயும் பஸ் வரும். இந்த கழிவு நீர் வாய்க்கால்கள்லாம் எப்படி இருக்கு பாருங்க, அதை மேம்படுத்தி தருவோம். வீட்டுக்கு வீடு குடிநீர் வரும், நல்ல சுத்தமான குடிநீர் வீட்டுக்குள்ளேயே வரும். உங்களுக்கு வீட்டுக்கு வீடு கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தி தருவேன். இதனால பெண்களுடைய பாதுகாப்பு வலிமைப்படுத்தப்படும். இன்னும் பல திட்டங்கள்மா, நந்தன் கால்வாய் திட்டம் போன்ற திட்டங்கள்லாம் நம்ம செயல்படுத்தி காட்டுற பட்சத்துல பல நூறு கிராமங்களுக்கு விவசாய நீர்ப்பாசன வசதி வரும். தண்ணி வந்துச்சுனாலே விவசாயம் செழிக்க போகுது. விவசாயம் செழிச்சிச்சுனாலே அதுக்கு மேல நமக்கு என்னமா இருக்க போகுது? நான் ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்றேன், புரிஞ்சுக்கோங்க. மாசம் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க, நூறு நாள் வேலை திட்டம்னு ஆயிரத்தி இருநூறு ரூபாய் கொடுக்குறாங்க, இலவச பேருந்து கொடுக்குறாங்க. நிஜமா யோசிச்சு பாருங்கம்மா, இதை மூணு தவிர ஏதாவது இந்த ஆட்சி நமக்கான நலத்திட்டங்கள்னு நமக்கு கொண்டு வந்து சேர்த்திருக்காங்களா சொல்லுங்க. இது எல்லாமே எதுக்குள்ள அடங்குது தெரியுமா? இலவசம், போனஸ், மானியம், சலுகை, இவைகள் மட்டும்தான். இதை வச்சு மட்டுமே நம்மளை வந்து ஏமாத்திக்கிட்டும் அடிமைப்படுத்தியும் அறியாமையிலையும் வச்சுக்கிட்டு இருக்காங்க. அம்மா, மாசம் ஆயிரம்னா ஒரு நாளைக்கு வெறும் முப்பது ரூபாமா.
இந்த முப்பது ரூபாய் போதும்னு நினைக்கிறீங்களா நமக்கு? இல்ல இதே மாதிரி நம்ம வாழ்க்கை இருந்துட்டா போதும்ன்ற கனவுல இருக்கிறீங்களா? ஒரு ஆசை இல்லையா? ஒரு ஏக்கம் இல்லையா நமக்கு? நம்ம தான் இப்படி வாழ்ந்துட்டோம், நம்ம அடுத்த தலைமுறையாவது இன்னும் சிறப்பா வாழணும், நம்மளோட மேம்பட்டு இருக்கணும்ன்றது தானே எல்லா தாய்மார்களுடைய அப்பாவுடைய எண்ணமா இருக்கும். அப்புறம் ஏன் அந்த பூமியை ஒரு நல்லவங்க கிட்ட கொடுக்க மாட்டீங்க, ஒரு ஆட்சியை கொடுக்க மாட்டீங்க? இந்த தமிழ்நாடே திரும்பி பார்க்கக்கூடிய அளவுக்கு ஒரு முன்மாதிரியான தொகுதியா நான் விக்கிரவாண்டியை மாத்தி காட்டுறேன். இது உறுதி. எல்லாரும் பொறாமப்படுவாங்க நம்ம தொகுதியை பார்த்து, இப்படி ஒரு இடைத்தேர்தலுக்கான வாய்ப்பு நமக்கு வரலையே, இந்த அளவுக்கு ஒரு மேம்பாட்டான ஒரு ஒரு கிராமங்களும் ஒரு தொகுதியும் இப்படிலாம் கூட இருக்குமா அப்படின்ற அளவுக்கு அவங்க பொறாமப்படுற அளவுக்கு நான் மாத்தி காட்டுறேன். இது உறுதி. ஒரு தமிழகத்திலேயே ஒரு சொர்க்க பூமியா மாத்தி காட்டுவோமா? டாஸ்மார்க் அத்தனையும் மூடிட்டு விவசாயத்திற்கு தேவையான அனைத்து நலத்திட்டங்களையும் செஞ்சு தருவேன். கல்லு கடையை திறந்துருவோமா? பனம்பால், தென்னம்பால் போன்ற இயற்கை உணவுகளை உங்களுக்கு பயன்பாட்டிற்கு கொண்டு வந்து வச்சிருவேன். அதனால பனையேறிகளுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் சொல்லுது, பனம்பாலும் தென்னம்பாலும் கல்லும் ஒரு உணவு பொருள்னு சொல்லுது. அதனால எந்த குடும்பம் அழிஞ்சதா சரித்திரமும் கிடையாது, எந்த தாலியும் அறுக்கப்படவில்லை, இது வரைக்கும் வரலாற்றில் இல்லை. இதெல்லாம் பண்ணாம இருக்கிறாங்கன்னா காரணம் டாஸ்மார்க் அதிபர்கள் தான் நம்மளை ஆண்டுகிட்டு இருக்கிறது. அவங்களுக்கே மாத்தி மாத்தி ஓட்டு போட்டுட்டு டாஸ்மார்க்கை மூடு, சாராய கடையை மூடுனா எப்படிமா மூடுவாங்க? ஒரு வாய்ப்பை தான் கொடுத்து பாருங்களேன். இருபத்தி ஒன்பது வேட்பாளர்கள்ல ஒரே ஒரு பெண் வேட்பாளர் நான் மட்டும்தான் நிக்கிறேன். மருத்துவம் படிச்சுட்டு மேல் படிப்பு படிச்சுட்டு வந்து நிக்கிறேன்னா நான் கொள்ளை அடிக்கணும்னு நினைச்சு வரலமா. பெரிய ஆசையிலயோ கனவுலையோ நமக்கு சொத்து சேர்த்து வச்சுக்கணும், நம்ம பிள்ளைங்களுக்கு பெரிய மாளிகை கட்டி வைக்கணும், ஊழல்ல திளைக்கணும்ன்றதுக்கெல்லாம் நமக்கு எண்ணம் இல்லை. உண்மையாகவே ஒரு கட்சி அடுத்த தலைமுறைக்காக பாடுபட்டுக்கிட்டு இருக்கு, யோசிச்சுக்கிட்டு இருக்குன்னா அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். இதுக்கு ஒரே ஒரு சான்று, பதிமூன்று வருஷங்களா நாங்க போராடிக்கிட்டு இருக்கோம். ஆனா நீங்க என்ன காரணம்னு தெரியல, எங்களை புறக்கணிச்சிடுறீங்க. இந்த ஒரு வாய்ப்பு கொடுங்கம்மா, இடைத்தேர்தல்லையாவது எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்து பாருங்களேன். பொது தேர்தல்ல மத்த தேர்தல்ல தான் எங்களை நம்ப மாட்டீங்க, இடைத்தேர்தல்ல ஒரு வாய்ப்பு கொடுத்து பாருங்க. அந்த வாய்ப்பை, உங்க நம்பிக்கையை நான் ஒருபோதும் வீணடிக்க மாட்டேன்ற உறுதி கொடுக்குறேன். இந்த முறை கைவிட்டுறாதீங்கம்மா. இந்த இது இந்த தடவை உங்க பிள்ளைங்களுக்காக ஒரு வாய்ப்பு கொடுங்க. எனக்காகன்னு நான் கேட்கல, உங்க பிள்ளைங்களுக்கு மனசுல வச்சுக்கிட்டு ஜூலை பத்தாம் தேதி மைக்கு சின்னத்துல ஒரு வாக்கை செலுத்துங்க. நீங்க வாக்களிக்க வேண்டிய சின்னம் ஒளி வாங்கி எனப்படும் மைக் சின்னம்பா. பாட்டி ரெண்டாவது வரிசையில இருக்கு. உங்க பேரன் பேத்திங்களுக்காக ஒரு தடவை வாய்ப்பு கொடுத்து மைக் சின்னத்துல ஓட்டு போடுங்க பாட்டி. நம்ம தான் பார்த்தாச்சு இல்ல, உதயசூரியன் ஆண்டதையும் பார்த்தாச்சு, மற்ற கட்சிகள் எப்படி ஆண்டுட்டு இருக்காங்கன்றதையும் பார்த்தாச்சு. ஒரு தடவை புது கட்சிக்கு ஒரு மாற்று அரசியலுக்கு நம்ம வித்துட்டா அது உலக வரலாற்றிலேயே ஒரு சிறப்புமிக்கதா மாறும். இந்த பூமி நம்ம வரலாற்றுல ஒரு இடம் பிடிக்கணும்னா, இந்த இந்த விக்கிரவாண்டி தொகுதி வரலாற்றுல சிறப்புமிக்க தொகுதியா மாறணும்னா இந்த ஒரு முறை வாய்ப்பு கொடுத்து மைக்கு சின்னத்துல ஓட்டு போடுங்கம்மா. எது எதுக்கோ நம்ம வாக்கு செலுத்தி இருப்போம்மா. ஜாதி பார்த்து செலுத்தி இருக்கலாம், மதம் பார்த்து வாக்கு செலுத்தி இருக்கலாம், காசு கொடுக்குறாங்கன்னு வாக்கு செலுத்தி இருக்கலாம், கணவர்கள் சொல்றாங்க, பக்கத்து வீட்டுக்காரங்க சொல்றாங்கன்னு நம்ம வாக்கு செலுத்தி இருக்கலாம். ஆனா இந்த ஒரு தடவை உண்மையா நேர்மையா இருக்கவங்களுக்கு வாய்ப்பு செலுத்தி தான் பாருங்களேன். உங்க மனசாட்சி படி வாக்கு செலுத்துங்க. உங்க மனசாட்சி படி வாக்கு செலுத்தினாலே உங்களுடைய கை மைக்குக்கு தவிர எதுவும் போகாது. ஆமா, காசு கொடுத்தா வாங்கிக்கலாம், அது நம்ம காசு தான். காசு கொடுத்தா வாங்கி வச்சுக்கிட்டு ஒரு ஒரே ஒரு தடவை நேர்மையானவங்களுக்கு வாய்ப்பு வாய்ப்பு கொடுங்க. ஏன்னா அது நம்ம வீட்டு பணம் தான், நம்ம வீட்டு காசு தான், நம்ம இருந்து கொள்ளடிச்ச காசு தான்மா. நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேன், ஏரி வேலை இந்த மகளிர் உதவித்தொகை எல்லாம் சேர்த்தாப்புல ஒரு அஞ்சு மாசத்துக்கு காசு கொடுத்தாங்கன்றத நினைச்சுக்கோங்க. ஏன்னா அடிக்கடி நமக்கு காசு கொடுக்கறத மறந்துடுறாங்க, விட்டு போயிடுறாங்க. அதனால அஞ்சு மாசத்துக்கு சேர்த்து ஐயாயிரம் கொடுக்குறாங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு ஒரு வாய்ப்பு கொடுங்க. ஒரு தடவை நேர்மையானவங்களுக்கு கொடுத்து பாருங்கம்மா. ஒரு பொம்பளை பிள்ளைக்கு கொடுத்து தான் பாருங்களேன். நம்ம தாத்தா நீங்கெல்லாம் உங்க பேத்திக்கு ஆதரவு கொடுக்கலாம், வேற யாரு தாத்தா கொடுப்பாங்க? நடுத்தர குடும்பத்தை சேர்ந்த பெண் தான் நானு, உங்களிடம் இருந்து வந்த பெண் தான் நானு. ஒரு பெண்களே பெண்களுக்கு அதிகாரம் கொடுக்கலன்னா யாரு கொடுப்பா? அக்கா.
அறிமுகப்படுத்தி விடுறேன், கொடுங்க. அம்மா, உங்கள் மண் தேடி உங்கள் மண்ணின் பிள்ளை, இந்த இனக்காவலன் வனக்காவலன் வீரப்பனார் அவர்களின் மூத்த மகள் வித்யா வீரப்பன் அவர்கள் இதோ உங்களை நோக்கி வந்துட்டு இருக்காங்க. இந்த இனத்தின் காவலன், இந்த இனத்தை காத்தாங்க, வனத்தை காத்தாங்க. இவங்க நம்ம இன இனத்தை நம்ம இன விடுதலைக்கு போராடுறதுக்காக உங்கள் மண்ணின் மகள் வந்திருக்காங்க. இதோ உங்கள் முன்.
எனது அன்பிற்குரிய விக்கிரவாண்டி தொகுதி மக்களே, நான் உங்களுடைய சந்தன வீரப்பனாரின் மூத்த மகள் வித்யா வீரப்பன் பேசுகிறேன். இந்த முறை என்னுடைய தங்கச்சி அபிநயா அவர்களுக்கு வாக்கு சேகரிக்க இந்த இடைத்தேர்தலுக்கு வந்திருக்கேன். இன்னும் ஒரு ரெண்டு வருஷம்தான் இந்த ஆட்சி இருக்கு. நாற்பது எம்பியை ஜெயிச்சுட்டாங்க. ஆனா சுத்தி கொலை, கள்ளச்சாராயம் இந்த மாதிரியான சூழல் தான் தமிழ்நாட்டுல நிலவிட்டு இருக்கு. தயவு செய்து இனிமேல் நம்ம சிந்திப்போம். ஏன்னா இது வரைக்கும் மாறி மாறி திராவிட கட்சிகளுக்கு ஆட்சி நம்ம ஆட்சி கட்டில கொடுத்தாச்சு. ஆனா இது வரைக்கும் நம்ம வாழ்க்கை எந்த நிலைமையில இருக்குது? கஷ்டப்படுறவங்க கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கிறோம். நீங்க இங்க இந்த மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா எல்லா இடத்துலயும் விவசாயம் நடக்குது. ஆனா விவசாயிகளுடைய வாழ்க்கை சிறந்திருக்குதா? கண்டிப்பா இல்ல.
என்னுடைய அப்பா வாழ்ந்த பகுதி வந்து ஒரு குக்கிராம மலைப்பகுதி. அங்க உள்ள விவசாயிகளுடைய வாழ்க்கை மேம்பட்டிருக்கு. அதே ஊரை பார்த்துட்டு நான் இன்னைக்கு இங்க வந்து பார்க்கும்போது இன்னும் மோசமான நிலைமையில தான் இருக்காங்க. எல்லாரும் சொல்றாங்க தருமபுரி மாவட்டம் வந்து பின்தங்கிய மாவட்டம்னு. ஆனா உண்மையிலே எனக்கு மனவேதனையா இருக்கு. என்னுடைய சொந்தங்களாகிய நீங்க இங்க வந்து இவ்வளவு கஷ்டப்படுறத பாக்குறதுக்கு தயவு செய்து பணம் கொடுக்குறாங்க, அவங்க கொள்ளையடிச்ச பணத்தை தான் கொடுக்குறாங்க. அதை வாங்கிட்டு சிந்திச்சு யார் வந்து மக்களுக்கு அரசியலை சேவையா செய்வாங்க, நான் வாழணும், என் குடும்பம் வாழணும், நான் சொத்து சேர்க்கணும், இப்படி வரவங்களுக்கு நம்ம ஓட்டு போட்டோம்னாமா என்னைக்குமே நம்மளோட குழந்தையோட வாழ்க்கை மாறாது, நம்மளோட வாழ்க்கை தரம் மாறாது. இந்த ரோடு இப்படித்தான் இருக்கும், இந்த மின்விளக்கு இப்படித்தான் இருக்கும், நம்ம ஊர் இப்படிதான் இருக்கும். ஒரு மாற்று அரசியல், மாற்று ஆள் யாராவது மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய மனநிலையில வரும்போது தயவு செய்து அவங்கள ஒரு உங்களோட க கரத்தோட அணைச்சிக்கோங்க. தயவு செய்து ஓட்டு போடுங்க. ஓட்டு போட்டு என் தங்கையை இந்த முறை ஜெயிக்க வைங்க. எந்த விதத்துல இந்த பெண் சிங்கம் வந்து பாத்தீங்கன்னா இத்தனை ஆம்பளைங்களுக்கு மத்தியில தைரியமா நிக்கிற ஒரு பெண் சிங்கம் எந்த விதத்துல அவங்க குறைஞ்சு போயிட்டாங்க, ஒரு மருத்துவரா இருக்கிறாங்க. தயவு செய்து சிந்திச்சு இந்த முறை உங்களை மாதிரி ஒரு பெண் பிள்ளை பெண் பிள்ளைக்கு வாக்களிச்சு உங்களோட நாளைக்கு அந்த பொண்ணை வந்து துணையா நிப்பாங்க, உங்களோட கஷ்டத்துல நிப்பாங்க. எத்தனை இப்ப இங்க இருக்கிற வீடுகள்ல பாத்தீங்கன்னா எத்தனை பேர் சாயந்தரம்னா குடின்னு போயிடுறாங்க ஒயின் ஷாப்புக்கு. அதெல்லாம் மூட வேண்டாமா? ஒரு ஒயின் ஷாப் இல்லாம நான் பண்ணி கொடுக்குறேன்னு இந்த பாப்பா உறுதி கொடுக்குறாங்க. நல்ல ரோடு போட்டு தரேன்னு உறுதி கொடுக்குறாங்க. தெரு தெருவுக்கு மின் விளக்கு, தெரு தெருவுக்கு வந்து கேமரா வச்சு தரேன். சாக்கடை எந்த எத்தனை இடத்துல ஓபன் ஆயிருக்கு, அப்படி அப்படியே திறந்து கிடக்குது. இதனால எத்தனை நோய்களால அவதிப்படுறோம். இது எல்லாத்தையும் மாற்றி தரேன்னு இந்த பெண் வந்து இன்னைக்கு நிக்கிறாங்க. நாளைக்கு என்னதான் நீங்க ஒரே கட்சிக்கு மாறி மாறி ஓட்டு போட்டாலும் நிலைமை ஒரே மாதிரிதான் இருக்கும். ஒரு டைம் ஒரே ஒரு முறை எதையுமே யோசிக்காம மாற்று ஒரு ஆளுக்கு போட்டு பார்ப்போம், நம்ம ஊர் என்ன ஆகுதுன்னு தான் பார்ப்போமே, கொடுத்து தான் பார்ப்போமே. ஒரு டைம் நம்பி போடுங்கம்மா. இவர்களுக்காக சந்தன வீரப்பனாரின் மூத்த மகளாகிய நான் அங்கிருந்து வந்திருக்கிறேன். உங்களை நம்பி என் தங்கைக்காக வாக்கு கேட்டு வந்திருக்கேன். தயவு செய்து சப்போர்ட் பண்ணுங்க.
ஒரு வாய்ப்பு கொடுங்கம்மா, கைவிட்டுறாதீங்க. பதிமூணு வருஷமா எங்களை வந்து புறக்கணிச்சுக்கிட்டே இருக்கீங்க. இந்த ஒரு தடவை தான் கொடுத்து பாருங்களேன். ரெண்டே ரெண்டு வருஷம் தான்மா கேக்குறேன், ரெண்டு வருஷம் கொடுங்க.
ஒரு வாய்ப்பு கொடுங்கம்மா. உடலில் உள்ள நோயை மட்டும் தீர்க்க மாட்டார் எங்கள் மருத்துவர், இந்த சமூகத்தில் உள்ள நோயையும் தீர்ப்பார் என் தங்கை மருத்துவர் அபிநயா அவர்கள். நம்பி வாக்கு வாழ்க்கை மேம்படும். நம்ம ஆளுகளுக்கு வாக்கு போடுறோம், நம்ம ஆளுகளுக்கு வாக்கு போடுறோம்னு நினைக்காம உண்மையான இந்த சமூகத்திற்கு யார் உழைக்கிறாங்களோ அவங்களுக்கு கொள்கை பார்த்து வாக்கு செலுத்துங்கள். இத்தனை ஆண்களின் மத்தியில் வே போட்டியிடும் ஒரே பெண் புலி எங்கள் தங்கை மருத்துவர் அபிநயா அவர்களுக்கு நீங்க வாக்கு செலுத்துங்க. இரண்டாவது இடத்துல இருக்கு மைக்கு சின்னம், மைக்கு சின்னத்துல வாக்கு செலுத்துங்க. அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள்.